வெளியில எல்லாம் போயிருக்க மாட்டான், தூங்கிக்கிட்டு தான் இருப்பான் என்று ஆராதனா நம்பிக்கையுடன் சொன்னாள். கவிதா ஒரு நிமிடம் அமைதியாக பார்த்து கொண்டு சிரிப்பு கலந்த குரலில், இல்லடி, இப்ப விக்ரம் லவ் பண்றானா, அதனால தான் வெளியில எங்கேயாவது அந்த பொண்ணோட போயிருப்பான். ஆராதனாவுக்கு அந்த வார்த்தை கத்தி போல பட்டுவிட்டது. என்னம்மா சொல்றீங்க என்று குரல் நடுங்கியது. ஆமா, ரோசி தான் சொன்னா என்று கவிதா யதார்த்தமாக சொல்லிவிட்டு விளக்கமும் தராமல் வெளியே சென்றார். அந்த அறை அமைதியில் மூழ்கியது. பெங்களூரில் படிக்க வேண்டும் என்ற கனவு, விக்ரமை மீண்டும் பார்க்க வேண்டும் என்ற ரகசிய ஆசை அனைத்தும் அந்த நொடியிலேயே மங்க ஆரம்பித்தது. ஆனால் கவிதா சொன்ன வார்த்தைகள், விக்கி லவ் பண்றான், அந்த பொண்ணோட போயிருப்பான், அவளது மனதில் மின்னல் போல தாக்கியது. அவள் மெதுவாக அறைக்குள் சென்று கதவை மூடினாள். இவ்வளவு வருடங்களாக என்னோடு இருந்தவன், என் ஒவ்வொரு சந்தோஷத்திலும் துக்கத்திலும் இருந்தவன் ஏன் என்னை காதலிக்கவில்லை? அவளை தான் அவன் விரும்புகிறான், என்னை அல்ல. நான் குறைவா? என்னுள் என்ன பிழை? ஒவ்வொரு எண்ணமும் அவளது உள்ளத்தை கிழித்தது.